இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாரத தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தேசபிதா அண்ணல் மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்து ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியும் கொள்ளிடம் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலும் தேச நலனுக்காக சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற அனைத்து தியாக தலைவர்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துடன் மாபெரும் பாத யாத்திரையை கடைக்கன் விநாயகநல்லூர் ஊராட்சி மயிலக்கோயில் கிராமத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் மயிலாடுதுறை எம்எல்ஏவுமான ராஜகுமார் மாலை அணிவித்து தொடங்கி வைத்தார். வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஞான சம்பந்தம், பாலசுப்பிரமணியம், ரவி ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் K P S M Kanivannan, முன்னாள் இந்தியன் வங்கி தலைவர் சரத்சந்திரன், மாவட்ட காங்கிரஸ் செயலாளரும் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான பவனசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாத யாத்திரையில் மாவட்ட வட்டார காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாத யாத்திரை மாங்கனாம்பட்டு, கொள்ளிடம் ரயில்வே ரோடு, கடைவீதி வழியாக பேருந்து நிறுத்தத்தை அடைந்தது. அங்கு அலங்கரிக்கப்பட்ட தேச தலைவர்கள் படத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் அனைத்து பிரிவு தலைவர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் மற்றும் எம்எல்ஏ ராஜகுமார் உரையாற்றினார். அதனையும் பார்க்கலாம். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
அன்பார்ந்த பெரியவர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு, காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஒரு மத நல்லிணக்க பாத யாத்திரையானது, தேச ஒற்றுமை பாத யாத்திரையானது பின்னாலே வந்து கொண்டிருக்கிறது.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
மகாத்மா காந்தியுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த தினம். இந்த நூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் அவருடைய வரலாற்று என்பது இந்த தேசத்திற்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பெருமையும் அந்த நன்றியும் என்றைக்கும் மக்கள் மறந்துவிட முடியாது. அந்த வகையில அவரோடு பல தலைவர்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தேசத்தந்தை அவர்கள் அதிகமாக தமிழகத்திலே வந்த மாவட்டம் நம்முடைய மாவட்டம். பல்வேறு பகுதிக்கு அவர்கள் வந்திருக்கின்ற வரலாறு இருக்கிறது. அதே போல இந்த மாவட்டத்திலே பல்வேறு தலைவர்கள் தேசத்திற்காக பாடுபட்டிருக்கக்கூடிய நம்முடைய கே பி எஸ் எம் மணி அவர்கள் போன்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்தையா பிள்ளை போன்ற பல்வேறு தலைவர்கள் நம்முடைய மாவட்ட நம்முடைய பகுதியிலிருந்தே பல தலைவர்கள் இதற்காக தியாகம் தீர்த்திருக்கக்கூடிய வரலாறு இருக்கிறது. அந்த வகையில சுதந்திர இந்தியா இன்றைக்கு நாம் பெருமையோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தலைவர்கள் எல்லாம் அஞ்சலி செலுத்த வேண்டிய கடமையிலே இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கொஞ்சம் காலதாமதமாக துவங்கினாலும் ஒரு சிறப்பான ஒரு நினைவு பாத யாத்திரையை நடத்தியிருக்கிறார்கள். இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் தேசத்தின் உணர்விலே காங்கிரஸ் கட்சியினுடைய அன்போடு பாசத்தோடு இணைந்து இந்த பணியை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவருக்கு எனது நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.